ஆமா, நீங்க கேட்டது சரிதான். யோசிச்சு பாருங்களேன். டாக்டர்ஸ், ஃபிட்னஸ் மேகசீன்ஸ், ஏன் நம்ம வீட்ல இருக்கவங்க வரைக்கும் எல்லாரும் என்ன சொல்றாங்க? நல்லா நடங்க, பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடங்க. ஆனா இதுக்குள்ள நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பெரிய உண்மை ஒளிஞ்சிருக்கு.
சரி, அப்போ அந்த உண்மை என்னது? வாக்கிங் பத்தி இதுவரைக்கும் நமக்கு சொல்லப்படாத சில விஷயங்கள் என்ன? வாங்க, அத ஒன்னா சேர்ந்து புரிஞ்சுக்கலாம்.
இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மிசோரி யூனிவர்சிட்டி ஒரு ஆய்வு நடத்துறாங்க. அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்கள ரெண்டு குரூப்பா பிரிக்கிறாங்க. ஒரு குரூப் தினமும் நடக்க வைக்கிறாங்க. இன்னொரு குரூப்ப சேர்ல உட்காந்து சில குறிப்பிட்ட எக்ஸசைஸ் மட்டும் செய்ய வைக்கிறாங்க. ரிசல்ட் என்னாச்சுன்னு தெரியுமா? சேர்ல எக்ஸசைஸ் செஞ்சவங்களோட ஃபங்க்ஷனல் ஸ்ட்ரென்த், அதாவது அன்றாட வேலைகளை செய்யறதுக்கான வலிமை, வாக்கிங் போனவங்கள விட இருபத்தேழு சதவீதம் அதிகமா இருந்துச்சு. இந்த இருபத்தி ஏழு சதவீதம் அப்படிங்கிறது ஒரு சாதாரண நம்பர் கிடையாதுங்க. நம்ம பேர குழந்தைங்கள சுலபமா தூக்கி கொஞ்சறதுக்கும் ஒரு சேர்ல இருந்து எழுந்திருக்கவே கஷ்டப்படுறதுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இது. இந்த ஒரு நம்பர் நம்மளோட அன்றாட வாழ்க்கையோட சுதந்திரத்தையே தீர்மானிக்கிறதா இருக்கு. அப்போ உண்மையான பிரச்சனை என்ன? அது வாக்கிங்கால மட்டும் சரி செய்ய முடியாத ஒரு பெரிய சவால். அது என்னன்னே இப்ப நம்ம பார்க்கலாம்.
இதுக்கு பேரு தான் சார்கோபீனியா. சிம்பிளா சொல்லணும்னா, வயசாக ஆக நம்ம கண்ட்ரோலையும் மீறி நம்ம உடம்புல இருக்கிற தசைகளோட வலிமையும் அளவும் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். இதுதான் வயசான காலத்துல நாம சந்திக்கிற உண்மையான எதிரி. இந்த சார்கோபீனியா பிரச்சனையால முப்பது வயசுக்கு அப்புறம் ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கும் நம்ம உடம்புல இருந்து மூணுல இருந்து அஞ்சு சதவீதம் தசை வலிமைய நம்ம இழந்துட்டே வர்றோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எழுபது வயசுல நம்மளோட வலிமையில கிட்டத்தட்ட முப்பது சதவீதத்தை இழந்திருப்போம். எவ்ளோ பெரிய இழப்பு பாருங்க.
இப்போ உங்களுக்கு அந்த முக்கியமான விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாக்கிங் போறது நம்ம இதயத்துக்கு ரொம்ப நல்லது, அதுல எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா தசை வலிமை அதிகப்படுத்த அது சரியான வழி இல்ல. ஏன்னா அது தசைகளுக்கு போதுமான ரெசிஸ்டன்ஸ் கொடுக்காது. ஆனா சேர்ல செய்ற எக்ஸசைஸ் தான் தசைக்கும் எலும்புக்கும் ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த ரெண்டுக்கும் இருக்கிற இந்த அடிப்படை வித்தியாசத்தை நாம முதல்ல புரிஞ்சுக்கணும்.
சரி, பிரச்சனை என்னன்னு பார்த்துட்டோம். இப்போ தீர்வு என்னன்னு பார்க்கலாம் இல்லையா? இந்த சவாலை ஜெயிக்க நமக்கு உதவ போற அஞ்சு சூப்பரான சேர் எக்ஸசைஸ்களை பத்தி தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம்.
இதோ அந்த அஞ்சு exercise: seated calf raises, seated knee extensions, seated hip marches, seated rows, அப்புறம் சிட் டு ஸ்டாண்ட் ஸ்குவாட்ஸ்.
இப்போ இத ஒவ்வொன்னையும் பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. நம்ம லிஸ்ட்ல ஐந்தாவது இடத்துல இருக்கிறது சீட்டட் காஃப் ரைசஸ். இது நம்மள பலரும் கண்டுக்காத, ஆனா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மசில் குரூப்பை டார்கெட் பண்ணுது.
இந்த எக்ஸசைஸ் செய்யும்போது நம்ம கெண்டைக்கால் தசைகள் ஒரு வீனஸ் பம்ப் மாதிரி வேலை செய்யுது. சிம்பிளா சொல்லணும்னா, கால்ல தேங்கி இருக்கிற ரத்தத்தை கிராவிட்டிக்கு எதிரா போராடி இதயத்துக்கு திருப்பி அனுப்புது. ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் ஸ்டடி என்ன சொல்லுதுன்னா, இந்த ஒரு எக்ஸசைஸ் மட்டுமே ரத்த ஓட்டத்தை நாற்பத்தி ஒரு பர்சன்ட் வரைக்கும் அதிகப்படுத்துதாம். இதனால கால் வீக்கம் குறையுது, ரத்தம் கட்டுற ஆபத்தும் கம்மியாகுது.
அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல நாலாவது இடத்துல இருக்கிறது சீட்டட் நீ எக்ஸ்டென்ஷன்ஸ். இது நம்மளோட அன்றாட மூவ்மெண்ட்ஸ்க்கு ரொம்ப அவசியமான தசைகளை வலுப்படுத்த உதவுது.
இந்த எக்ஸசைஸ் நம்ம தொடையோட முன்பக்க தசைகளை, அதாவது குவாட்ரிசெப்ஸ் ஸ்ட்ராங் ஆக்குது. இந்த குவாட்ரிசெப்ஸ் வலிமையா இருந்தா அது நம்ம முழங்கால் மூட்டுக்கு ஒரு கவசம் மாதிரி பாதுகாப்பு கொடுக்கும். நாம மாடிப்படி ஏற, கார்ல இருந்து இறங்க, ஏன் சேர்ல இருந்து எழுந்திருக்க, இப்படி எல்லாத்துக்குமே இந்த தசை வலிமை ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி, நம்ம லிஸ்ட்ல மூணாவது இடத்துல இருக்கிறது சீட்டட் ஹிப் மார்ச்சஸ். இந்த ஒரு எக்ஸசைஸ் பெரியவங்க கீழே விழற ஆபத்தை தடுக்க நேரடியா உதவுது.
இது நம்ம இடுப்பு தசைகளை வலுப்படுத்துறதால நாம காலை தரையில தேய்ச்சு நடக்கிற பழக்கத்தை தடுக்குது. அதுக்கு பதிலா நல்ல காலை தூக்கி வச்சு நடக்க உதவுது. இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. ஒரு மாயோ கிளினிக் ஸ்டடி என்ன சொல்லுதுன்னா, இடுப்பு தசைகள் பலவீனமா இருக்கிறது தான் பெரியவங்க கீழே விடுறதுக்கு மிக முக்கியமான காரணமா. அப்போ இந்த எக்ஸசைஸ் மூலமா அந்த ஆபத்தை நாம நிச்சயமா குறைக்க முடியும்.
ரெண்டாவது இடத்துல இருக்கிறது சீட்டட் ரோஸ். இதுக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் பேண்ட்ஸ் தேவைப்படும். இந்த எக்ஸசைஸ் நம்ம உடம்போட மேல் பாகத்தையும் முக்கியமா நம்ம பாஸ்டர், அதாவது நம்ம தோரணையும் சரி செய்யுது.
வயசாக ஆக கிராவிட்டியால நம்ம முதுகு கொஞ்சம் கொஞ்சமா கூன் போட ஆரம்பிக்கும். இத மெடிக்கல் டேர்ம்ல கைஃபோசிஸ்னு சொல்வாங்க. இந்த சீட்டட் ரோஸ் எக்ஸசைஸ் முதுகு தசைகளை ஸ்ட்ராங் ஆக்கி அந்த கூனை நேராக்க உதவுது. இதனால தேவையில்லாத கழுத்து வலி, தோள்பட்ட வலியெல்லாம் கூட குறையுது.
சரி, இப்போ ஒரு கேள்வி. ஒருவேளை உங்க வாழ்நாள் முழுசும் ஒரே ஒரு எக்ஸசைஸ் தான் செய்ய முடியும்னு ஒரு நிலைமை வந்தா அது என்னவா இருக்கும்? இப்போ நாம பார்க்க போறது தான் அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான எக்ஸசைஸ்.
ஆமாங்க, நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறது சிட் டு ஸ்டாண்ட் ஸ்குவாட். நல்லா கேட்டுக்கோங்க, இது வெறும் ஒரு எக்ஸசைஸ் மட்டும் இல்ல, இது ஒருத்தரோட ஆயுட்காலத்தையே கணிக்கிற ஒரு டெஸ்ட் கூட.
இது எவ்வளவு முக்கியம்னு இந்த ஒரு டேட்டா சொல்லும் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த அதே ஸ்டடியில இந்த எக்ஸசைஸ தொடர்ந்து செஞ்ச அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருந்தவங்களோட இடுப்பு மற்றும் தொடை எலும்புகளோட அடர்த்தி, அதாவது போன் டென்சிட்டி நைன்டீன் பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. எலும்பு வலுவாகிறதே எவ்வளவு பெரிய விஷயம்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா?
பாத்தீங்களா, இந்த எக்ஸசைஸ் எல்லாம் வெறும் உடற்பயிற்சிகள் மட்டும் இல்ல, இது நம்மள ஒரு சுதந்திரமான, இண்டிபெண்டான வாழ்க்கை வாழ வைக்கிற ஒரு வழி.
இதோட உண்மையான பலன் என்ன தெரியுமா? மாடிப்படிகள்ல மூச்சு வாங்காம ஏற முடியும். தாழ்வான சோஃபாவிலிருந்து கூட சுலபமா எழுந்திருக்க முடியும். நம்ம பேர குழந்தைங்கள மனசு நிறைய தூக்கி கொஞ்சலாம். மளிகை பைகளை சிரமமே இல்லாம தூக்கிட்டு வர முடியும். இதுதானங்க உண்மையான சுதந்திரம்.
சுருக்கமா சொல்லணும்னா இந்த மூணு விஷயங்களை மட்டும் நாம ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். ஒன்னு, வாக்கிங் உங்க இதயத்துக்கு, தசைகளுக்கு இல்ல. ரெண்டு, வயசாகிறதால வர தசை இழப்ப, அதாவது சார்கோபீனியாவை நம்மால தடுக்க முடியும். மூணு, வாரத்துக்கு மூணு நாள் வெறும் பதினஞ்சு நிமிஷம் இந்த சேர் எக்ஸசைஸ் செஞ்சா அது நம்ம வாழ்க்கையே மாத்திடும்.
இந்த பயிற்சிகள் உங்களுக்கு ஒரு புது நம்பிக்கையை கொடுத்திருக்கும்னு நான் நம்புறேன். அப்போ உங்களுடைய இன்னும் வலுவான, சுதந்திரமான ஒரு எதிர்காலத்தை நம்ம இன்னைக்கே தொடங்கலாமா? யோசிச்சு பாருங்க.